சுந்தரர் சொல்லுகிறார் பிழையே உன்னை சொன்னாலும் அதுவே பொருளா கொள்வோனே எனக்கெல்லாம் தேவார திருவாசகம் ஒன்னும் தெரியாதுங்க எனக்கு ஆனா அவனாவ கூட தெரியாது ஆனாலும் பாடணும்னு ஆசையா இருக்கு நான் திருவாசரத்தை பாடிக்கிட்டே வந்தேன் ரெண்டு மூணு இடத்துல பிழையா பாடிட்டேனே நமச்சிவாய வாழ்கங்கிறது பதிலா நமச்சிவாயா வாழ்கன்னு சொல்லிட்டேனே தப்பா இல்லை இல்ல அதுக்கும் அருள் செய்வாரா நீ பிழையே செய்திருந்தாலும் அதற்கு ஒரு அறமார்க்கு போட்டு உனக்கு அருள் செய்யக்கூடிய எளிவந்த தெய்வம் சிவபெருமானை தவிர தமிழ் வேதத்தை தவிர வேதம் எதுவும் கிடையாது ஆனா வேத மந்திரங்கள் அப்படி அல்ல நீங்கள் அச்சரம் சுதி அந்த துவனி நீங்கள் தவறாக சொல்லிவிட்டீர்கள் ஆனால் அது பிழையாக மாறிவிடும் ஆனால் தமிழ் வேதம் அப்படியல்ல நீங்கள் பிழையாக பாடினாலும் நிச்சயமான அருளை தரக்கூடிய ஒரே வேதம் ஒரே மறை தமிழ் மறையாகிய திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள்